Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். நம்ம fashion tex அப்படின்னு சொல்லி மதுரையில் நமக்கு ஒரு ஷோரூம் இருக்குது. ஸோ ஷோரூமில் நீங்கள் டேரெக்டாக கூட பார்த்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ ஷோரூம் எங்கே இருக்குது அப்படின்னா எக்ஸாக்டாக மேலமாசி வீதிங்க. மேலமாசி வீதி அப்படிங்கிறது போத்தீஸ் போகிற ரோடு. தெற்கு மாசி வீதியிலேருந்து மேலமாசி வீதி போகிற அந்த டேர்னிங்லேயே நம்மளோட கடை இருக்குது. டேர்னிங்கில் கௌரி டீ கடை இருக்கும், அதுக்கு அடுத்து நம்ம கடை. தெற்கு வாசலேருந்து வந்தீங்கன்னா நீங்கள் அந்த ரோடு வழியாக வருவீங்க. ஸோ நம்ம ரோட்டை தாண்டி இது வந்து மே மதனகோபால சுவாமி கோயில். அந்த மதனகோபால சுவாமி கோயிலுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் ஃபேமஸ் ஜிகர்தண்டா கடை இருக்கும். ஜிகர்தண்டா கடைக்கு மாடியில் நம்மளோட கடை ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் fashion tex. உங்களுக்கு பார்க்குறப்பவே இந்த அளவுக்கு பிரைட்டாக நல்லாவே தெரியும். இப்போ போத்தீஸ்க்கு ஜோஸ் ஆலுக்காஸ்க்குலாம் நம்ம கடையை நீங்கள் தாண்டி தான் போகணும். இப்போ விளக்குத்தூண்லேருந்து போகிறீங்க, ஏகாம்பரத்துலேருந்து போகிறீங்க அப்படின்னா நம்ம கடையை தாண்டி தான் போவீங்க. ஸோ இதுதான் போத்தீஸ். ஸோ போத்தீஸ்லேருந்து வரீங்க, நீங்கள் அந்த பக்கத்துலேருந்து வரீங்க அப்படின்னா போத்தீஸ்க்கு அடுத்து ஜோஸ் ஆலுக்காஸ் இருக்கும். ஜோல்காஸ்க்கு ஜோஸ் ஆலுக்காஸ்க்கு அடுத்து நம்ம கடைக்கு வரணும். நீங்கள் ஒரு வேளை பெரியார்லேருந்து இப்போ இல்லை போத்தீஸ்லேருந்து வரீங்க அப்படின்னா நான் இப்போ வர்ற பாதையில் தான் நீங்கள் வரணும். ஜோஸ் ஆலுக்காஸை தாண்டி இப்படி இந்த மாதிரி ஒரு பத்து பில்டிங் இருக்கும். அந்த பத்து பில்டிங்கை தாண்டி வந்தீங்க அப்படின்னா நம்மளோட கடை fashion tex. உங்களுக்கு பார்க்குறப்ப நல்லா பெருசாகவே தெரியும், நல்லா பெருசாகவே போர்டு வச்சுருக்கோம். நீங்கள் டேரெக்டாக ஷாப்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறப்போ ஒவ்வொரு மெட்டீரியலுமே நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அது ஸ்டிச் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஸ்டிச் பண்ணி தான் ஹேங் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டிச் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கிறப்போ டவுனுக்கு போகிறப்போ நம்ம கடையை விசிட் பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் என்னென்ன மெட்டீரியல் என்னென்ன ஸ்டஃப் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்துருவீங்க. ஸோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் நம்ம தொடர்ந்து சில joint saree collections கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ரகரகமாக விதவிதமாக கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்க போகிறது சில sequence work saree five zero eight seven பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு Sequence work கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி ரன்னிங்கில் இருக்கும். எல்லாமே அந்த சாரியோட பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க Sequence work இருக்கும், அதில் இருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. இது நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷனுங்க. நம்ம டெய்லர்ஸ் உங்களுக்காக பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணுறது. இந்த மாதிரி ஒரு பெர்ஃபெக்டான ஸ்டிச்சாக இருக்கும். ஸ்டிச் இருக்குது அப்படிங்கிறதே தெரியாது, பீட்ஸ் கடையில் போயிடும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்குமே உங்களுக்கு இந்த Sequence work வந்துடும். இதோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு three ten. Sequence work sarees நம்ம உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் வரைக்கும் சேல் பண்ணியிருக்கோம். இப்போ உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ டென் ருபீஸ் தான் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸ். ஒரு பிளாக் கலர் saree, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி Sequence work இருக்கு. எல்லா கலர் ஷேட்ஸும் இருக்கு. லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ்னு எல்லாமே இருக்கு. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சாரியோட கலருக்கும் உள்ள வந்திருக்க கலருக்கும் Sequence ஒர்க்குக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறப்ப இன்னுமே பெட்டராக இருக்கும். லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ்னு எல்லாமே இருக்கு. மெஜாரிட்டி Sequence work சாரீஸ்ல இந்த மாதிரி black and blue colour, black blue அந்த டார்க் கிரே இந்த மாதிரியான கலர் காம்பினேஷன்ஸ் தான் நீங்கள் விரும்புவீங்க. ஸோ அதே மாதிரியான கலர் காம்பினேஷன்ஸே கொடுத்துருக்கோம். எல்லாமே ஜஸ்ட் த்ரீ டென் தாங்க. த்ரீ டென் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெட்டரான ப்ரைஸ். ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் சாரீஸை இவ்வளோ பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வருங்க. ஷிப்பிங் சார்ஜஸ் எவ்வளவு அப்படின்னு கேட்டால் தமிழ்நாட்டுக்கு தேர்ட்டி ருபீஸ்.
கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஹைதராபாத் இந்த மாதிரியான சவுத்தர்ன் ஸ்டேட்ஸுக்கு ஃபிஃப்டி ருபீஸ். அதுக்கு மேலே உள்ள நார்த்தன் ஸ்டேட்ஸ்க்கு செவன்ட்டி ருபீஸ். இந்த ஷிப்பிங் சார்ஜஸ் அப்படிங்கிறது ஒரு சாரீக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஒரு ஆர்டரில் நீங்கள் எத்தனை சாரினாலும் புக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் ஒரு பத்து saree புக் பண்ணாலும் சரி, அஞ்சு saree புக் பண்ணாலும் சரி, ஐம்பது saree புக் பண்ணாலும் சரி, அதே முப்பது தமிழ்நாட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஒரே ஒரு முப்பது ரூபா மட்டும் பே பண்ணால் போதும். ஐம்பது சேலை புக் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஐம்பது சேலைக்கு சேர்த்து ஒரே ஒரு முப்பது ரூபா தான் வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பிளாக் கலர். அந்த பிளாக் கலருக்கும் Sequence ஒர்க்குக்கும் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு பாருங்க. இதுக்காக தான் எல்லாருமே அந்த பிளாக் மாதிரியான ஷேடை விரும்புறது. இது கிளிட்டர் லைன்ஸா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. கிளிட்டர் லைன் கிடையாதுங்க, Sequence work. அதாவது சாரிலேயே உங்களுக்கு வீவிங் பண்ண மாதிரி, ஸ்டிச் பண்ண மாதிரி ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் வரும். இது நீங்கள் என்ன சொல்லனாலும் சரி, பிக்கெட் ட்ரை பண்ணாலும் சரி பிரியாது. இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல ஒரு கிளிட்டர் லைன் ஃபாயில் பிரிண்ட் இருக்குது. அதில் Sequence ஒர்க்கும் இருக்குது. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேட்குற saree available இல்லை அப்படின்னாலும் அவைலபிள் லிஸ்ட்டு கொடுத்துருப்போம். அதாவது நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டீங்க அப்படின்னா அவைலபிள் லிஸ்ட்டு கொடுப்போம். இருக்கிறதுல எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட்டான collections. Just three ten collections எல்லாமே நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பெட்டரான கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் ஜாயின் சாரீஸ் எவ்வளவோ இடங்கள்ல பார்ப்பீங்க. நம்ம கொடுக்குற மாதிரியான பெட்டரான கலெக்ஷன்ஸ் பெட்டரான குவாலிட்டியில் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஒரு குவாலிட்டியான மெட்டீரியலில் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் சாரீஸ் இந்த மாதிரி நீட்டான நாட் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் சேல் பண்ணுறதுக்கு பக்காவாக இருக்கும். இப்போ இந்த Sequence work சாரீஸ்லாம் சென்னையில் சில சவுகார்பேட்டை ஏரியாவில் சில ஷாப்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ரேஞ்ச் வரைக்கும் ஜாயின் சாரியாகவே சேல் பண்ணுறாங்க. இந்த அளவுக்கு ஒரு அசத்தலான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. பல்லு, பாடி, ஒவ்வொரு சாரியும் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. இது பிளவுஸ், பாடி, இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு Sequence work இருக்கு. Blouse, body, black colour saree, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி Sequence work இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு மல்டி கலர் ஷேட் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி Sequence ஒர்க்கும் இருக்கு, ஃபாயில் பிரிண்ட்டும் இருக்கு. எல்லாமே ஸ்டிச் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்குங்க. ப்ளீட்ஸ் கடையில் போயிடும். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு Sequence work வரும். ஸோ சாரிக்குன்னு இல்லை, உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு black colour body, black colour body, இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு Sequence work இருக்கு. Black colour saree, நல்ல ஒரு மல்டி கலர் ஷேட் கொடுத்து உள்ள ஃப்ளாரல் பேட்டர்னும் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் த்ரீ டென் தாங்க. த்ரீ டென் அப்படிங்கிறப்ப நீங்கள் யோசிக்கவே வேண்டியதில்லை, கண்ணை மூடிட்டு பர்ச்சேஸ் பண்ணிடலாம். நல்ல ஒரு Black colour body, red colour. Sequence ஒர்க்கில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே அதில் வர கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஹிட் கலெக்ஷன்ஸாக தான் கொடுப்பாங்க. எல்லா சாரிலையும் வர்ற மாதிரி எல்லா கலர்ஸும் இந்த Sequence ஒர்க்கில் வராது. Sequence ஒர்க்கு எது பெஸ்ட்டாக இருக்குமோ அந்த மாதிரியான கலர் ஷேட்ஸ் மட்டும்தான் வரும். இந்த Sequence ஒர்க்கில் வர கலர் ஷேட்ஸ் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பல்லு, பாடி எடுத்து நீங்கள் நல்ல ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ண முடியும். பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு சேல் ஆகக்கூடிய மாதிரியான கலெக்ஷன்ஸ். ஒவ்வொரு சாரியும் பாருங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு. ரெட் கலர், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Black colour. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கோங்க. ஒன்று ஒன்று கலர் ஷேட்ஸ் பாருங்கள். இதில் வர கலர் ஷேட்ஸ் எல்லாமே அந்த கலர் ஷேட்ஸ்க்காகவே பர்ச்சேஸ் பண்ணலாம். வியர் பண்ணீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். இந்த இடத்துல இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ், பாடி எல்லாத்துலேயுமே கண்டிப்பான முறையில் ப்ளவுஸ் இருக்கும். எல்லாமே சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர்ஸ் இருக்கும். இந்த ஸ்டிச் பண்ணி போடுற சாரீஸில் ஃபுல்லாகவே நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒவ்வொரு சாரியும் தனிப்பட்ட முறையில் செக் பண்ணிட்டு தான் ஸ்டிச் பண்ணுறோம். அகைன் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமே உங்களுக்கு செக் பண்ணிட்டு தான் ஃபோல்ட் பண்ணுறோம். அதுக்கடுத்து தான் உங்களுக்கு வீடியோக்கே வருது. ஸோ நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குற சாரியில் உங்களுக்கு அதாவது ஃபுல் சாரிக்கு இதுக்கும் எந்த ஒரு வித்தியாசமுமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான குவாலிட்டியில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளவுஸ், பாடி நல்ல ஒரு பிளாக் கலர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே Sequence ஒர்க்கும் இருக்குது, ஃபாயில் பிரிண்ட்டும் இருக்குது. ரெட் கலர், எல்லாமே the best collections. Black colour, green colour, இது ஒரு பிளாக் மாதிரியான பிளாக் ஷேடு தான். இந்த மாதிரியான கலர் ஷேட்ஸ் இது என்ன கலர்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சிலர் கேட்குறீங்க. நம்ம சாரீஸை பொறுத்தளவு இது இந்த கலர் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஸ்கெட்சில் வர்ற மாதிரி ஒரு பன்னெண்டு கலர் மட்டும் சாரியில் வராது. சாரியில் ஒரு நாற்பதாயிரம் கலர், ஒவ்வொரு கலரும் சேர்ந்து நாற்பதாயிரம் கலர் வரும். இப்போ உங்களுக்கு இது வீடியோவில் பார்க்குறப்பவே தெரியும், ஒரு ரெட்டா ஆரஞ்சா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் ரெட் கலரும் இருக்குது, ஆரஞ்சு கலரும் இருக்குது, ரெண்டுமே மிக்ஸ் ஆன கலர். இந்த மாதிரி நிறைய சாரீஸ் நம்ம இது இந்த கலர் அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ண முடியாது.
இது பாடி. சாரீஸில் நிறையா கலர் ஷேட்ஸ் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக நாற்பதாயிரம் கலர் ஷேட்ஸ் வரைக்கும் கொண்டு வருவாங்க. ஒவ்வொரு கலரும் பிளெண்ட் ஆகி பிளெண்ட் ஆகி தான் வரும். ஸோ நம்ம இது எக்ஸாக்ட் கலர் அப்படின்றத சொல்ல முடியாது. நீங்கள் வீடியோவில் பார்க்குறப்ப அந்த கலர் என்ன கலரில் இருக்கோ உங்களுக்கு ரீச் ஆகிறப்பையும் அதே கலர் தான் இருக்கும். ஸோ வீடியோவில் நீங்கள் கண்ணால் பார்க்குறீங்க, இந்த saree வேணுமா வேண்டாமா அப்படின்னு முடிவு பண்ண போகிறீங்க. அந்த saree வேணும் அப்படின்னா அந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. வேண்டாம் அப்படின்னா அந்த வீடியோக்குள்ளேயே வேற ஒரு கலர் ஷேட்ஸ் பார்த்து செலக்ட் பண்ணிக்க போகிறீங்க. ஸோ அப்படியே தான் வரும். நம்ம எந்த ஒரு எடிட்டிங்குமே பண்ணுறது கிடையாது, பெருசாக எந்த ஒரு லைட்டிங்கும் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ நார்மலாக தான் வீடியோ எடுத்து அதை அப்படியே தான் அப்லோட் பண்ணுறோம். நம்ம வீடியோவில் எடிட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறது கோட் நம்பர்ஸ்க்காக டெக்ஸ்ட் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணுவோம். மற்றபடி வேறு வீடியோ நம்ம தொடுறதே கிடையாது. அதனால எந்த ஒரு கலர் வேரியேஷனுமே இருக்காது. நீங்கள் வீடியோவில் பார்க்குறப்ப என்ன கலர் பார்க்குறீங்களோ சேம் கலர் எக்ஸாக்டாக உங்களுக்கு அப்படியே தான் ரீச் ஆகும். ஒரு சில கலர் அதில் எக்ஸப்ஷன் இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். நீங்கள் எங்கே பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, நார்மலாகவே ஃபோட்டோ எடுத்தாலும் சரி, இந்த ராமர் ப்ளூ அந்த அந்த மாதிரியான ஒரு சில மயில் கழுத்து கலர், இந்த மாதிரியான ஒரு சில கலர் ஷேட்ஸ் வந்து உங்களுக்கு லைட்டாக முன்ன பின்ன இருக்கும். ஸோ அதுதான் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் முன்ன பின்ன வரும். மற்ற எந்த ஒரு கலர் ஷேடுமே உங்களுக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. வீடியோவில் பார்க்குற மாதிரி அப்படியே தான் ரீச் ஆகும். எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. Code number five one six five.